அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்ற பாடம் யாப்பு. யாப்பிலக்கணம் என்றாலே நமக்கு முதலில் நினைவுக்கு வருவது யாப்பருங்கலக்காரிகை. யாப்பருங்கலக்காரிகை நூலை எழுதியவர் அமிர்தசாகரர். யாப்பிலக்கணம் என்றால் என்ன என்பது குறித்து முதலில் நாம் தெரிந்து கொள்வோம். செய்யுள் இயற்றும் முறையை பற்றி கூறும் இலக்கணம் யாப்பிலக்கணம். யாப்பு என்ற சொல்லுக்கு கட்டுதல் என்று பொருள். யாப்பு, செய்யுள், பாட்டு, பா, கவிதை என்ற சொற்கள் எல்லாம் ஒரு பொருள் தரும் சொற்கள். யாப்பு உறுப்புகள் மொத்தம் 6. எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. முதலாவதாக எழுத்து குறித்து நாம் பார்க்கலாம். ஒரு பாட்டு எழுதுவதற்கு நமக்கு அறுவகை எழுத்துக்களை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக எழுத்து. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247. உயிர் 12, மெய் 18, உயிர்மெய் 216, ஆயுதம் 1, ஆக மொத்தம் 247. இந்த எழுத்துக்கள் குறித்து நீங்கள் முதலிலே பள்ளி பருவத்திலிருந்தே நீங்கள் படித்திருப்பீர்கள். இந்த எழுத்தை நாம் பிரிக்கின்ற பொழுது முதலாவதாக குறில். உயிரெழுத்துக்கள் 12ல குறில் எழுத்துக்கள் மொத்தம் 5. அ, இ, உ, ஏ, ஓ. இந்த 5 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் 18ஓடு சேர்ந்து 5 × 18 = 90 உயிர்மெய் குறில் எழுத்துக்கள் கிடைக்கின்றன. அடுத்து நெடில் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள்ல மொத்தம் 7. இந்த 7 எழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களோடு 18ஓடு சேர்ந்து 7 × 18 ஆக மொத்தம் உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் 126. ஒற்றெழுத்துக்கள் என்று சொல்கின்ற பொழுது இக்கு முதல் இன் வரை சொல்கின்ற 18 மெய்யெழுத்துக்களோடு ஆயுதம் சேர்ந்து மொத்தம் 19 ஒற்றெழுத்துக்கள். இந்த 6 வகை எழுத்துக்களையும் முதலில் நாம் நன்கு தெரிந்து கொண்டால்தான் ஒரு யாப்பு, அதாவது ஒரு பாட்டை, ஒரு செய்யுளை நாம் இயற்ற முடியும். அடுத்ததாக அளபடை. இந்த அளபடை அப்படின்னு சொல்லும் பொழுது 2 வகையாக நம்ம பார்க்கலாம். ஒன்று உயிரளபடை, மற்றொன்று ஒற்றளபடை. ஒரு எழுத்து தனக்குரிய மாத்திரையிலிருந்து நீண்டு ஒலிப்பதாகும். உயிருள் நெட்டெழுத்து 7 அளவெடுப்பது உயிரளபடை. இந்த நெட்டெழுத்துக்கள்ல 7ல ஐகாரம் இகரத்தோடும் ஔகாரம் உகரத்தோடும் அளவெடுத்து வரும்.
ஒற்றுக்களுள் ஞஞன நமன வ ய ள ள ஆகிய 11 ஒற்றுக்களும் குறிலின் கீழும் இதோடு ஆயுதம் சேர்ந்து குறிலின் கீழும் குறில் இணை கீழும் அளவெடுத்து வருவது ஒற்றளபடை. அடுத்தது குறுக்கம். குறுக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது குற்றிய லுகரம், குற்றிய லிகரம். ஒரு எழுத்து தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறுகி ஒலிப்பது குறுக்கம், குற்றிய லுகரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உகரம் தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறுகி ஒலிப்பது குற்றிய லுகரம். குற்றியலுகர சொல்லை அடுத்து யகர வரிசை சொற்கள் வந்து புணரும் பொழுது குற்றிய லுகரம் குற்றிய லிகரமாக மாறும். மாணவியர்களே, இதுவரைக்கும் உறுப்புகளாக எழுத்து நம்ம என்ன செய்தோம், பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தது செய்யுள் உறுப்புகளாகிய 6 வகை உறுப்புகள்ல எழுத்து பார்த்துட்டோம். அடுத்து அசை பார்க்க இருக்கின்றோம். ஒரு எழுத்து தனியாகவோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ ஓசைப்பட அசைந்து நிற்பது அசை எனப்படும். அசை பிரிப்பில் ஒற்றெழுத்து கணக்கில் கொள்ளப்பட மாட்டாது. அசை 2 வகைப்படும், நேரசை, நிறையசை. நேரசை எப்படியெல்லாம் வரும் அப்படின்னா குறில் தனித்து. இப்போ நீங்க இதுல பார்க்கலாம், கா என்பது குறில் எழுத்து தனித்து வந்திருக்கு. அடுத்ததாக கல், கா குறில், இல் ஒற்று, குறில் அடுத்து எனது ஒற்று வருவது. அடுத்து நெடில் தனித்து வருவது, நெடில் ஒற்றெடுத்து வருவது. இந்த நான்கும் நேரசைக்கு வரக்கூடியவை. நிறையசை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒற்று இணை, அதாவது குறில் இணை, பட என்பது ப ட ரெண்டுமே நமக்கு குறில் இணை. குறில் இணை ஒற்றெடுத்து வருவது. இங்க படம் இம்மு வந்து ஒற்றுக்கு ஒற்று வந்திருக்கு. குறில் நெடில் பா டா அல்லது கா டா அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். அடுத்தது கடாம் அப்படின்னு சொல்லும் போது குறில் நெடில் ஒற்று. இந்த முறையில நிறையசை நமக்கு என்ன செய்யும், வந்து புணரும். அடுத்ததாக நம்ம பார்ப்பது சீர். அசை தனித்தும் இணைந்தும் அடிக்கு உறுப்பாக அமைவது சீர் எனப்படும். இதுவே பாடலின் ஓசைக்கு அடிப்படையாக அமையும். சீர் 4 வகைப்படும். ஓரசை சீர், ஈரசை சீர், மூவசை சீர், நாலசை சீர். இதனுடைய வாய்ப்பாட்டை நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஓரசை சீர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது வெண்பாவின் ஈற்றுல நேரசையோ நிறையசையோ ஏதேனும் தனித்து வந்து சீராய் அமைவது ஓரசை சீர். இத அசைச்சீர் என்றும் நாம் அழைக்கின்றோம். இப்போ ஒரு வெண்பா பாட்டுல இறுதியில நேரசை வந்தால் அதை நாள் என்றும், நிறையசை வருகின்ற பொழுது அது மலர் என்றும் சொல்கின்றோம். வல்லின மெய்யின் மீது ஏறி வருகின்ற குசுடு துபுரு என்கின்ற உகர சொற்கள் வருகின்ற பொழுது காசு பிறப்பு என்று சொல்கின்றோம். நேரசை வந்து வல்லின மெய்யின் மீது உகர சொற்கள் ஏறி வருகின்ற பொழுது அதை நாம் காசு என்றும், நிறையசை வந்து உகர சொற்கள் ஏறி வருகின்ற பொழுது அதை பிறப்பு என்று சொல்கின்றோம். ஈரசை சீர், இரண்டு அசைகள் சேர்ந்து சீராக அமைவது ஈரசை சீர்.
ஈரசை சீரை நம்ம இயற்சீர், அசைச்சீர், அகவற்சீர் என்று அழைக்கின்றோம். இதனுடைய வாய்ப்பாடு பார்க்கின்ற பொழுது நேர்நேர் தேமா, நிறைநேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இதுல மாச்சீர் 2, தேமா புளிமா மாச்சீர், விளச்சீர் 2, கருவிளம் கூவிளம். அடுத்து மூவசைச்சீர், 3 அசைகள் சேர்ந்து ஒரு சீர் ஆவது மூவசைச்சீர் எனப்படும். மூவசைச்சீர் வாய்ப்பாடு இப்போ ஈரசைச்சீர் வாய்ப்பாடோடு நேரசை வந்து ஒன்றுகின்ற பொழுது அது காய்ச்சீராக மாறுகிறது. ஈரசை வாய்ப்பாடோடு நிறையசை சேர்கின்ற பொழுது அது கனிச்சீராக வருகின்றது. அடுத்ததாக நாலசைச்சீர். இந்த மூவசைச்சீர் 8உடன் நேரசை நிறையசை தனித்தனியாக சேர்ந்து நாலசைச்சீர் 16 நமக்கு கிடைக்கும். இந்த 8 மூவசைச்சீர் இந்த 8ஓடு நேர் வந்து ஒன்றுகின்ற பொழுது அது நமக்கு பூச்சீராக வருகின்றது. நிறையசை வந்து ஒண்ணுகின்ற போது அது நிழற்சீராக வருகின்றது. மாணவர்களே, இதுவரைக்கும் நம்ம எழுத்து, அசை, சீர் மூன்றையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அறுவகை உறுப்புகள்ல எழுத்து, அசை, சீர் இந்த வகுப்புல நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்த வகுப்புல இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். நன்றி.